என்னை விட்டு ஓடி போன
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து தினகரன். நெமிலி அடுத்த கரியாக்குடல் தினகரன். அப்போ வந்து தினகரன் கூப்பிடுவாங்க. இப்போ வந்து திருநங்கையில் வந்து சத்யான்னு கூப்பிடுவாங்க. நெமிலி அடுத்த கரியாக்குடல் கிராமம். முருகன் சீதா நாடக மன்றத்தில் நான் இருக்கிறேன். நான் வந்து ஒரு பத்து வருஷமாக இருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நாடகத்துறைக்கு நான் எப்படி வந்தேன்னா, அப்புறம் நாடகம் பார்க்கலான்னு சொல்லிட்டு உக்காந்து நாடகம் பார்த்துருந்தேன். விஜய் புத்தாரு ராஜா வந்து என்னை கூப்பிட்டாரு. நான் போனேன், உள்ளே போனேன், கொட்டாவில் போனேன். போயிட்டு நாடகத்துக்கு வரையாடான்னு கேட்டாங்க என்ன. அதுக்கப்புறம் நான் வரேன், எங்கள் அப்பான்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஃபஸ்ட்டு நாள் போனேன், நாடகம் ஆடினேன். அப்போ வந்து எந்த கம்பெனின்னா நான் போக சொல்ல சரஸ்வதி நாடக மன்றம் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து சரஸ்வதி நாடக மன்றம் வச்சுருந்தாங்க. ஒரு வருஷம் கூட நான் முழுசாக ஆடலாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து இவங்க கம்பெனி முருகன் நாடக மன்றம்னு சொல்லிட்டு வச்சாங்க. அதில் வந்து நான் அப்புறமா கலந்துக்கிட்டேன். எப்படின்னா எனக்கு வந்து அப்போ வந்து ஐம்பது ரூபா கூலி எனக்கு. அப்போத்துலேருந்து நான் நாடகம் நடிச்சுன்னு இருக்கிறேன். நான் ஒரு டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன். சாப்பாட்டு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். அரிசி வாங்க முடியாது, பருப்பு வாங்க முடியாது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்போது சூழ்நிலையில் சரியில்லை. அம்மா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க. அம்மா வந்து இறந்ததும் அப்பா வந்து ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கினாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டு பசங்க. என்னை வந்து பாட்டி தான் வளர்த்தாங்க. பாட்டி வளர்த்த பிறகு தான் நான் வந்து நாடகத்துறைக்கே நான் அப்போவே நான் வந்து திருநங்கையாக மாறுனது வந்து பாட்டி வளர்ப்பால தான். அப்போ வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், வெத்தலை பாக்கு இதெல்லாம் போடுவேன். அப்போதுலேருந்தே திருநங்கையாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டேன். ரொம்ப கஷ்டமான ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கிறேன்னா நாடகத்துறைக்கு வந்து தான். அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க, எந்த ஒரு யாருமே கிடையாது. அப்பா வந்து அவங்க ரெண்டாவது மனைவியோட பேச்சு தான் கேட்பாங்க. எங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. கூட பிறந்த அக்கா ஒன்று இருக்கிறாங்க. அக்காவும் ஏன்னா எதுன்னு பார்த்துக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம்னு சொன்னால் எங்கள் குடும்பம் தான் சொல்லலாம். இடையில வந்து பாட்டியும் இறந்துட்டாங்க. இப்போ வந்து யாருமே இல்லை, நான் மட்டும்தான் தனியாக தான் இருக்கிறேன். எனக்கு என்ன ஒரு சொந்தம்னாக்கா நாடக நாடகம் நடிக்கிறவங்க தான் எனக்கு சொந்தம் பந்தம் எல்லாம். சொந்தக்கார பந்தக்கார எல்லாம் கூட என்னை யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. எப்படி நான் முருகன் நாடக மன்றத்தில் வந்து அந்த ஓனர் தான் எனக்கு எல்லாமே பார்க்கறது, எல்லாம் செய்யறது. இப்போ எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, நல்லா இருக்கிறேன். சரியான போட்டுக்கிறது கூட துணி இருக்காது, சாப்பிட சாப்பாடு இருக்காது. பாட்டி இருக்க சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீடு இருக்காது.
வீடு கூரை வீடு இருந்துச்சு. கூரை வீடு வந்து ஒழுகும். அதுக்கப்புறம் காற்று மழையில் வந்து வீடு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஓனர், கம்பெனி ஓனர் வந்து காசு கொடுத்து அதுக்கப்புறம் வீடு கட்டி கொடுத்தாங்க, மெத்த வீடு. இப்போ எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கிறேன். எனக்கு தாய் தந்தைன்னு பார்த்தாக்கா கலைத்துறையில் இருக்கிறவங்க தான் எனக்கு தாய் தந்தை. என்னை யாரும் ஒரு வார்த்தை சீன்னு சொல்ல மாட்டாங்க. என்னை ஒரு மாதிரியாகவும் பேச மாட்டாங்க. அவங்க அவங்க குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதுமாரி என்னை கலைத்துறையில் நல்லா பார்த்துக்குவாங்க. என்னை எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு கஷ்டமான வேலையெல்லாம் விட மாட்டாங்க. என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. என்ன ஒரு குறைனாக்கா அப்பா அம்மா இல்லை. நாடகம் ஆட்டு வீட்டில் போய் படுக்க சொல்லும், நானே சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவேன். நான் துணிமணியெல்லாம் நானே துவச்சிக்குவேன். எல்லா வேலையும் நானே செய்வேன். எப்படி சொல்கிறது, நாடகம் ஆடிட்டு நம்ம வீட்டுக்கு போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டு படுக்க சொல்ல வந்து இந்த இந்த மனசில் வந்து இந்த எண்ணம் வரும், கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம நைட்டெல்லாம் போய் கண்ணு முழிச்சிட்டு நாடகம் ஆட்டு வரோம், நல்ல பேரோட நல்ல பேரோடு வரோம். நம்ம கூட இருந்து யாருமே பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே, நம்ம தனியாக படுக்கிறோமேன்னு சொல்லிட்டு ஒரு மனசு கஷ்டம் வரும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வந்து ஏழாவது படிச்சிருக்கிறேன். ஏழாவது வந்து ஏழாவதுல வந்து பாதி தான் போனேன். அதுக்கப்புறம் போகல. ஒரு எட்டு வயசு அப்படி, எட்டு வயசெல்லாம் இருக்காது, எட்டு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது நான் எப்போ பிறந்தேனே எனக்கு தெரியாது. சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. நான் எப்போ பிறந்தேன் இது வரைக்கும் எனக்கு பர்த்டே கூட நான் கொண்டாடுறதே கிடையாது. எனக்கு தெரியாது எப்போதான் பிறந்தேன்னு சொல்லிட்டு. என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. எப்படி ஒரு கேவலமா நினைப்பாங்க, இப்படி இருக்கிறாங்களே இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு. நான் திருநங்கையா மாறி கூட நான் வந்து வீட்டுல எப்படி இருக்கிறேனோ அப்படி நான் வீட்டுல போட சேரீல தான் இருப்பேன். கலைத்துறைக்குன்னு வந்தா நான் வந்து லுங்கி சட்டை தான் போட்டுன்னு வருவேன். கலைத்துறையில வந்து எனக்கு அதுதான் அதுதான் மதிப்பு மரியாதையெல்லாம் கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல எப்படி இருந்தாலும் கலைத்துறைக்கு வந்தா நான் வந்து லுங்கி சட்டை தான் போட்டுன்னு வருவேன். என்னை வந்து பாட்டி வந்து வளர்த்தது வந்து அப்பாவோடைய அம்மா தான் என்னை வளர்த்தது. திருவிழாங்காட்டில் இருக்கிறாங்க அக்கா. அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஆஹ் அவங்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க தான். இப்போ எது வந்தாலும் நான் தான் அவங்கள பார்த்துக்கிறேன், எது வந்தாலும் நான் தான் செய்கிறேன். தம்பி இப்படி மாறிட்டானேன்னு சொல்லிட்டு அவங்களும் எந்த ஒரு எப்படி மனசு கஷ்டப்படல. எங்கள் மாமா வந்து நல்லவர். எங்கள் மாமா வந்து எப்படின்னாக்கா, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் மச்சானா இருக்கிறியா அது போதும்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவும் ஏற்றுக்கினாங்க, எங்கள் அக்காவும் ஏற்றுக்கினாங்க. மற்றபடி யார் ஏற்றுக்கினாலும் யார் ஏற்றுக்கினாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. இப்போ வந்து பார்த்துக்கிறவங்க வந்து என்னை வந்து முருகன் நாடகமன்றத்தில் கம்பெனி ஓனர் தான் என்னை பார்த்துக்கிறாரு. எந்த ஒரு குறையும் இல்லாத நான் நல்லபடியாக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து அன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டனோ இன்னைக்கு வந்து நல்லா இருக்கிறேன். ஆனால் இது இப்போ இருக்கிற மாரி அப்போ இருந்திருந்தனாக்கா நான் மொத்த சொந்த பந்தமெல்லாம் இழந்திருக்க மாட்டேன். அப்பா அம்மாவை இழந்திருக்க மாட்டேன், பாட்டி இழந்திருக்க மாட்டேன். எல்லாரையுமே அன்னைக்கு சேர்த்து பிடிச்சிருந்துருப்பேன். இன்னைக்கு வந்து அவங்களெல்லாம் நினச்சி பார்த்தா அதுதான் கஷ்டமா இருக்குது, வேற ஒன்றும் இல்லைங்க. அக்காவும் வந்து யாருமே இல்லை. அக்கா வந்து மாமாங்க வந்து கூட்டின்னு போயிட்டாங்க. தாய் மாமா இருக்கிறாங்க, எனக்கு அஞ்சு பேர் இருக்கிறாங்க தாய் மாமா.
திருவாலங்காட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. நான் வந்து என்னையும் கூப்பிட்டாங்க, வாடா உன்னை ஸ்கூலில் சேர்த்து விட்றேன், அங்கேயே இருந்து நீ படி, அப்படியே படிச்சுட்டு நீ வேலைக்கு போ, உனக்கு பொண்ணு பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. நான் தான் போகல, ஆயா கூடயே நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஆயா கூடயே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அக்கா வந்து பொம்பளை பொண்ணுங்க விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அக்கா கூட்டிகிட்டு போய் கூட அவங்க ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டில் நான் நான் அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தாக்கா அஞ்சு பேர் ஆறு பேருக்கும் அக்கா தான் வேலை செய்யணும். காலையில் துணி துவைக்கணும், சாப்பாடு செய்யணும், ஆட்டோ உரிமை கட்டணும், மாட்டு உரிமை கட்டணும், கட்டிட்டு காலேஜுக்கு போகணும். காலேஜ் முடிஞ்ச உடனே உடனே வேலைக்கு அமிச்சாங்க. உடனே வேலைக்கு அமிச்சு அதுக்கப்புறம் அங்கே வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து அங்கே ஒரு ஃப்ரெண்டு மாரி பழகி லவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமாவும் வீட்டிலலாம் இந்த மாரி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து வேற ஒரு மாமாவை தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அக்காவுக்கு எந்த ஒரு இதுவும் செய்யலை, எந்த ஒரு இதுவும் பண்ணல. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்த குடும்பம். ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், கடவுள் புண்ணியத்தில், கலைவாணி புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேன். முருகன் சீதா நாடகம் மன்றம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏதோ உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அது மட்டும் இல்லாத அரைச்ச மசாலா சேனலுக்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் தெரியாததெல்லாம் உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்னாக்கா அரைச்ச மசாலாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.